வேலுசாமி சேர்வை அவர்கள் வெள்ளை காளை. ஓகே, இந்த வீரர்கள் அறிவிச்சு என்ன பார்த்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு அறிவிச்சு.
எப்பா வீரர்கள் வர்ற லேட்டாகுமா எப்படி? இல்லைன்னா அடுத்தடுத்து நிற்கிற டீம் விளையாண்ட டீம் அப்படியே மாற்றி மாற்றி அறிவிச்சு விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து மணி ஆகி போச்சு, ஏழு டீம் கூட இன்னும் பதியல.
Okay okay time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தம்பி மாடு இருக்கிறார். மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி குரு பாரதி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயாதத்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு எஸ் பி வேலுசாமி சேர்வை அவர்களது வெள்ளை காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. உங்களுக்கான இறுதி அழைப்பு, தயவு செய்து வாடிவாசல் மாடு கொண்டு வந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமா கபடிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாடு வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களா, பலவிழி நோக்கமா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையா இருவிழி ஆட்டமா, உம்மால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் உள்ள வந்திருக்க.
காலையர்களா?
மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு உள்ள வந்திருக்க. மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் உள்ள வந்திருக்க. அந்த மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ணுங்க. வாடி வாசலுக்கு மாடு வந்துருச்சு. விழா கமிட்டி மாலை மரியாதை பண்ணுங்க. சரவணி ப்ரோ.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்திருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட தலைவர் B M H Mahalingam sons அவருடைய முதல்வர் ரஞ்சித் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் துணையுடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட தலைவர் V M H Mahalingam sons அவர்களுடைய புதல்வர் ரஞ்சித் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவட்டம் மதுரை மாவட்ட மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட தலைவர் V M H Mahalingam sons அவருடைய புதல்வர் ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு எஸ் வி வேலுச்சாமி சேர்வை அவர்களது வெள்ளை காலை மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் குழு வீரர்கள் உள்ளே வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அதற்கு அடுத்தபடியாக
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த டீம்ல டீம் டீச்சர் போட்டிருக்கீங்களா? போர் வீடியோ எடுத்துருக்கீங்களா? டீம் டீச்சர் போட்டிருக்கீங்களா? உங்களை கீழே பாருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களை கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு டி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தம்பி தட்டி பேர்
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
மதகுபட்டியா கல்லலா? சரி உட்கார போறேன். சரி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கட்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி உள்ள வீரர்கள் உள்ள வந்துருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா?
காளையர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே கண்ணகி அம்மன் குழு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மாவீரன் குருவித்துறை பவி நினைவாக கேடி கருப்பு குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க. மாவீரன் குருவித்துறை பவி நினைவாக கேடி கருப்பு குழு வீரர்கள் உள்ள வந்திருக்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகி தூவல் சபரி அவர்களை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டுக்கு மான மரியாதை பண்ணுங்கண்ணே. மாகுடி மாட்டுக்கு மான மரியாதை பண்ணீங்களா விழா கமிட்டி? ராமநாதபுரம் மாவட்டத்துடைய இளைஞரணி வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி தலைவர் தூவல் சபரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போராட்டம் சொல்லப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய வாகுடி பாலதண்டாயுதபாணி சுவாமி துணையோடு எஸ் வி வேலுசாமி சேர்வை அவர்களது வெள்ளை காளைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் V M H Mahalingam sons V M H Mahalingam sons அவருடைய முதல்வர் ரஞ்சித் அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள். போங்க சரவணை கூட்டு போங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையுடன் ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
காளையர்களா, பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா.
காளையர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
Last for five minutes, கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு எந்திரிச்சுக்க, எந்திரிச்சிருங்க. தம்பி, பார்த்து பாத்துறீங்க, எந்திரிச்சிருங்க.